ranilwickremesinghe 2 வருடத்துக்கு முன்பே அவர் தோற்று விட்டார். அவர் தோற்று போனது எப்படின்னு சொன்னால், ஒரு உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலை நடத்துவதற்கு அவருக்கு திராணி இல்லாமல் போயிருக்கு. ஒரு பக்கத்தில் போலினை இல்லாமாக்கணும்னு சொல்றார், அடுத்த பக்கத்தில் போலினை உருவாக்கி இருக்கிறார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி அமைந்தால், ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வந்தால், இந்த ஓரின பால்நிலை சமத்துவம், அதே போல் விபச்சாரம், பாலியல் தொழில் என்பதெல்லாம். ஆனால் இந்த நிலையிலே இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கவுக்கு பதிலாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாட்டை பொறுப்பேற்றாலும் கூட IMF நாடித்தான் கடனை பெற்றிருக்க வேண்டும் என்ற நிலை இருக்கின்றது. ஆகவே இது எப்படி பார்த்தாலும் கடனோடு தானே மக்கள் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது.
அதாவது ranilwickremesinghe நாளைக்கு அவருக்கு ஒரு ஏதாவது ஒரு இயற்கை எழுதி விட்டாருன்னு சொன்னால் யார் செய்கிறது? தெளிவாக இருக்கின்றது. எந்த ஒரு இடத்திலும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான ஒரு தேர்தல் வன்முறைகள் பதியப்படவில்லை.
இல்லை, ஒன்று இருக்கிறது.
ஒன்று, ஒரே ஒன்று.
ஒரு மேஜர், ஒரு இராணுவ மேஜர் ஒருவர் அவர் கூட்டத்திலே அது பெரும் சர்ச்சையானது, ஒரு அச்சுறுத்தும் வகையில் இருந்தது.
ஒரு அது அது வந்து அது வந்து அது மிகவும் சர்ச்சையான ஒரு விடயம்.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யார் என்பதை தீர்மானிக்கும் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இன்னும் 2 நாட்கள் மாத்திரமே இருக்கின்றது. குறிப்பாக இன்று 17ஆம் திகதி, நாளை 18ஆம் திகதி, நாளை நள்ளிரவு 12 மணியுடன் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர்களின் பிரச்சார பணிகள் அனைத்தும் நிறைவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அதை அடுத்து எந்த ஒரு பிரச்சார பணிகளும் எந்த ஒரு பிரச்சார வேலை திட்டங்களும் இடம்பெறக்கூடாது என்பது தேர்தல் ஆணைக்குழுவின் தேர்தல் ஒரு சட்ட விதியாக இருக்கின்றது. அந்த நிலையில் நாங்கள் இன்றைய தினம் எங்களுக்கு கிடைத்த ஒரு குறுகிய நேரத்திலே ஒரு நேர்காணலை நாங்கள் இப்பொழுது ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த காணொலியில் நாங்கள் யாரோடு பேச போகிறோம் என்று பார்த்தால், இதற்கு முன்னதாக நாங்கள் இவரோடு நாங்கள் பேசியிருந்தோம் நிறைய விடயங்கள். தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர், அதே போல் தேசிய மக்கள் சக்தியின் ஒரு தேர்தல் வேட்பாளரும் கூட திரு ஐஸ்டீன் அவர்களோடு தான் நாங்கள் இன்றைய தினமும் பேச போகிறோம். காரணம், நாங்கள் இறுதியாக செய்த காணொலியில் நாங்கள் கூறியிருந்தோம், இந்த நேரம் போதாத காரணமாக நாங்கள் மற்றும் ஒரு காணொலி நிச்சயமாக செய்வோம், அதிலும் நாங்கள் குறிப்பிட்ட சில விடயங்கள் குறித்து பேசுவோம் என்று அந்த காணொலி தனிது. ஆகவே நாங்கள் விவரமாக ஐன்ஸ்டீனோடு பேசலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டிரெக்ஷன் நல்லம்.
ரைட், இப்பொழுது தேர்தல் சூடு பிடித்து சென்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு வேட்பாளர்களும் மும்முரமாக தங்களுடைய தேர்தல் பிரச்சார கடமைகளை முன்னெடுத்து வருகிற நிலையில் நீங்களும் இப்பொழுது எங்களுடைய கலையகத்துக்கு வந்து உங்களுடைய தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்ந்த விடயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்தவிருக்கிறீர்கள். இப்பொழுது என்னவென்றால், நாங்கள் கடந்த இறுதியாக செய்த காணொலியில் நிறைய விடயங்கள் பேசியிருந்தோம். இந்த காணொலி நாங்கள் எதை பற்றி பேச போகிறோம் என்றால், இப்பொழுது மக்கள் பேச தொடங்கி இருக்கின்றார்கள். நிறைய பேருக்கு யாருக்கு தங்களுடைய வாக்கை வழங்குவது என்பதை இறுதியாக அதாவது கேட்கும் அளவில் தீர்மானிக்காமல் இருந்தார்கள் பெரும்பாலான மக்கள். அவர்கள் தீர்மானித்துக் கொள்ள முடியாத ஒரு நிலை தான் மக்களுக்கு காணப்பட்டது. இப்பொழுது நீங்கள் இன்னும் 2 நாட்கள் தான் இருக்கின்ற தேர்தலுக்கு எப்படி பார்க்கின்றீர்கள்? நாடளாவிய ரீதியிலே உங்களுடைய கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
நிச்சயமாக தோழர் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பது உறுதி செய்யப்பட்ட ஒரு விடயம்.
ஆனால் இதே தான் ஏனைய வேட்பாளர்களும் தெரிவிக்கின்றார்கள்.
முதல் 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 தெரிவிலேயே, முதல் கணக்கெடுப்பிலேயே அவர் தெரிவு செய்யப்படுவார். கிட்டத்தட்ட நாங்கள் எதிர்பார்க்கிறோம் 70% அதிகமான வாக்குகளை நாங்கள் அவர் பெற்றுக்கொள்வார் என்று. அதாவது 1,40,000 சொச்சம் வாக்குகள் அளிக்கப்படும் இடத்திலே ஒரு 70 லட்சம் வாக்குகள் அல்ல 72 லட்சம் வாக்குகள் என்றது நாங்கள் 50க்கு பார்த்தாலும் அதை விட அதிகமாக 1 கோடி என்ற டார்கெட்டை நாங்கள் எட்ட வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த இலங்கை வரலாற்றில் இதுவரை காலமும் எந்த ஒரு ஜனாதிபதியும் பெற்றுக்கொள்ளாத அளவு வாக்கை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே அடிமட்டத்திலிருந்து நாங்கள் உயர்மட்டம் வரையிலே செயற்பட்டு வருகிறோம். நிச்சயமாக நாங்கள் அதை வெற்றி கொள்வோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. எங்களுடைய தோழருடைய செயற்பாடுகள், எங்களுடைய கட்சியின் அங்கத்தவர்கள் ஒவ்வொருவருடைய செயற்பாடுகளும் அவ்வாறே இருந்து கொண்டிருக்கின்றன. நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம் அதிலே.
ரைட். இப்பொழுது என்னுடைய கையில் இருக்கின்றது தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபன புத்தகம், வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற துணைப்பொருளில் தான் இந்த புத்தகம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
அழகான வாழ்க்கை.
ஒரு மொத்தமான புத்தகம், பல விடயங்கள் குறித்து பேசப்பட்டிருக்கிறது. ஆட்சி அமைந்தால், ஆட்சி உருவாகினால் என்னென்ன விடயங்களை செய்யவிருப்பதாக கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்ட விடயங்களை தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்
கிட்டத்தட்ட 263 பக்கங்களை கொண்ட தேர்தல் விஞ்ஞாபனமாகும்.
ரைட்,
செயற்திட்டங்கள் நிறைந்த, உண்மையிலே அனைத்துமே செய்யக்கூடிய செயல்திட்டங்கள் நிறைந்த தேர்தல் விஞ்ஞாபனமாக எங்கள் தேசிய மக்கள் சக்தியுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் அமைந்திருக்கின்றது.
நாம் இதில் ஒரு சில விடயங்கள் நாங்கள் இறுதி காணொலியில் பேசியிருந்தோம். ஆனால் இன்று சமூக வலைத்தளங்களில் ஒரு சில விடயங்களை எனக்கு அண்மை நாட்களாக காணக்கூடியதாக இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி அமைந்தால், ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வந்தால், இந்த ஓரின பால்நிலை சமத்துவம், அதே போல் விபச்சாரம், பாலியல் தொழில் என்பதெல்லாம் இப்பொழுது வைரலாக பேசப்பட்டு வரும் விடயமாக அவதானிக்கப்படுகின்றது சமூக வலைத்தளங்களில். உண்மையிலே இது குறித்து, இந்த விடயங்கள் குறித்து உங்களுடைய கட்சியின் கொள்கைகள் என்ன, நிலைப்பாடு என்ன?
எங்கள் இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே 73வது பக்கத்தில் அது குறித்து பேசப்பட்டிருக்கின்றது. முதலிலே நாங்கள் ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். நாட்டு பிரஜை என்ற அடிப்படையிலே என்ன தொழிலை செய்கிறார்கள் என்பதற்கு, அதே நேரம் என்ன வகை பாலினத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை நாங்கள் அவர்கள் எங்களுடைய நாட்டு பிரஜைகள் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாட்டு பிரஜைகள் என்ற அடிப்படையிலே அவர்களுக்கான சகலவிதமான சட்டங்கள், பாதுகாப்பு, மருத்துவ வசதி போன்றவை அவர்களுக்கு செய்து கொடுக்கப்பட வேண்டும். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் நினைக்கிறேன். மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களும் இந்த நாட்டுடைய பிரஜைகள். பிரஜைகள் என்ற அடிப்படையில் அவர்களுக்கான சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்க வேண்டும். அவர்களுக்கான பாதுகாப்பு வழங்கப்படுவது, அது பாதுகாப்பை கொடுப்பது அரசுடைய கடமை. அந்த அடிப்படையில் அவர்கள் நாட்டு பிரஜைகள் என்ற அடிப்படையிலே தான் அந்த விடயம் பேசப்பட்டிருக்கின்றது. ஆண் பால், பெண் பால், அதே நேரம் மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த குறிப்பிடக்கூடிய பால் நிலையிலே அவர்கள் உடல் ரீதியாக ஆணோ பெண்ணோ அல்லாத ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்கள், திருநங்கையர்கள்னு சொல்லக்கூடியவர்கள், அவர்களும் இந்த நாட்டினுடைய பிரஜைகள். ஆக அவர்களுக்கான சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என்பதுதான் இதில் இருக்கின்றது. குறிப்பாக மிக முக்கியமாக இது முஸ்லீம் சமூகத்துக்கு மத்தியிலே முஸ்லீம்களுடைய அவர்களுடைய கொள்கை, அவர்களுடைய மத கொள்கையின் அடிப்படையிலே ஓர்பால் இனச்சேர்க்கை, ஹோமோசெக்ஸ் அல்லது லெஸ்பியன்ஸ், அந்த பெண்ணும் பெண்ணும் உடலுறவு வைத்துக் கொள்வது, ஆணும் ஆணும் உடலுறவு வைத்துக் கொள்வது தடை செய்யப்பட்ட ஒரு குற்றம். அது நேரடியாக தடை செய்யப்பட்ட குற்றம். இலங்கை சட்டத்தின் அடிப்படையிலும் 1983ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன், 83ஆம் ஆண்டு சட்டத்தில் இது குறிப்பிடப்பட்டிருக்கு. தண்டனைக்குரிய குற்றம். பௌத்த மதமாக இருக்கட்டும், எந்த ஒரு மதங்கமும் இயற்கைக்கு மாற்றமான ஒரு தொடர்பை செய்து கொள்வது அல்லது இயற்கைக்கு மாற்றமான ஒரு உடல் ரீதியான ஒரு உறவை ஏற்படுத்தி கொள்வதை தடுக்கின்றது. எல்லா மதங்களுமே அதை தடுக்கின்றது. இருந்த போதிலும் உலகளாவிய ரீதியில் இவ்வாறான ஒரு வர்க்கத்தினர் இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் அவர்களுக்கான சில சட்டத்திட்டங்கள் அங்கே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவிலேயும் அதுக்கு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். சில இந்தியாவிலே ஆணும் ஆணும் திருமணம் செய்து கொள்ளலாம், பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே சட்டங்கள் வழங்க. ஆனால் அந்த அடிப்படையில் இலங்கைக்குள் அவ்வாறான சட்டங்கள் அனுமதிக்கப்படவில்லை. இருந்தாலும் இந்த ஓர்பாலின சேர்க்கை, ஹோமோசெக்ஸில் ஈடுபடக்கூடியவங்களுக்கான சட்டங்கள் நேரடியாக 83ஆம் ஆண்டு சட்டத்தின் இயற்றப்பட்ட சட்டத்தின் அடிப்படையிலே குற்றத்துக்குரிய சட்டம் 10 வருட கடூழிய சிறை தண்டனையோடு அவர்களுக்கு அபராதமும் வழங்கப்படும் என்ற ரீதியில் இருக்கின்றது. இந்த சட்டத்தை தேசிய மக்கள் சக்தியின் பக்கம் ஈர்க்கப்பட்ட முஸ்லீம்களுடைய வாக்குகளை எவ்வாறு உடைப்பது, எவ்வாறு அவர்களிடமிருந்து அந்த வாக்குகளை பிரித்தெடுப்பது, எவ்வாறு அந்த வாக்குகளை சிதைப்பது என்ற நோக்கத்தில் ஏற்படக்கூடியவர்கள் இந்த எமோஷனல் டைப் மத விஷயங்களை பேசுகின்ற போது டக்குன்னு ஈர்க்கப்படும். அந்த எமோஷனல் டைப்பான ஆக்களை எமோஷனல் அதை கவர் பண்ணணுன்றதுக்காக இந்த விஷயத்தை ஏதோ தேசிய மக்கள் சக்தி தான் இதை அனுமதிக்கிறது அல்லது தேசிய மக்கள் சக்தி தான் இதை உருவாக்கி இருக்கிறது, தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தான் அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையிலே இங்கு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறார். நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தி அல்ல இந்த சட்டத்தை உருவாக்கி இருக்கிறது. 2023ஆம் ஆண்டு IMF-இனுடைய கடன் உதவிகள் ranilwickremesinghe அவர்களால் பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதில் கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான சில கோரிக்கைகள் அவர் முன்வைக்கின்றார்கள். அது நிறைவேற்றப்படும் இடத்தில் தான் நாங்கள் உங்களுக்கு இந்த IMF-இனுடைய கடனை உங்களுக்கு நாங்கள் வழங்குவோம் என்ற ரீதியிலே பேசப்படுகிறது. ஆகவே ranilwickremesinghe அவர்கள் 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அளவிலே பாராளுமன்றத்திற்கு இந்த சட்டத்தை கொண்டு வருகிறார். அதாவது இருக்கக்கூடிய சட்டம் தண்டனைக்குரிய சட்டம் என்பதை நீக்கி தண்டனை இல்லாமல் அவர்களுக்கான ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் பேசப்பட்ட விஷயம் அது இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த சட்டம் நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய ஆட்சி அமைந்ததன் பின் IMF இணைந்து செயற்பட வேண்டிய ஒரு கடப்பாட்டுக்கு இருக்கும். நாடு இருக்கக்கூடிய நிலையிலே அவர்களிடம் வாங்கிய கடன்கள் மீள கொடுக்கப்பட வேண்டும். அவர்களோடு நாங்கள் சேர்ந்து பயணிக்க வேண்டும். எனவே அவர்களுடைய சட்ட திட்டங்களை மதிக்க வேண்டும். அது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டது. எங்களுடைய யாப்பிலே அது குறிப்பிடப்படவில்லை. அது குறித்த விஷயங்கள் யாப்பிலே எங்கேயுமே இல்லை. தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாங்கள் அது குறித்து தொட்டு சென்றிருக்கணும். அதுவும் அனுமதிக்கிறோம் என்ற எந்த ஒரு வசனமும் இல்லை, அதில் இல்லை. குறிப்பாக அதில் சொல்லப்பட்டிருக்கின்றது அவர்களுக்கான பாதுகாப்பு, மருத்துவ வசதி, அவர்களுக்கான சில சட்ட திட்டங்களை நாங்கள் உருவாக்கி கொடுப்போம். அனுமதிப்போம் என்றது அதுக்கு அர்த்தம் இல்லை, அனுமதிப்பது என்றதல்ல அதனுடைய அர்த்தம். அதே போலதான் விபச்சாரம் குறித்தும் பேசப்படுகிறது. அவர்களும் இந்த நாட்டினுடைய பிரஜைகள். அவர்களுக்கு 5 ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பாலியல் தொழிலில் ஈடுபடக்கூடிய ஒரு பெண்ணும் வீதியோரத்தில் இருக்கக்கூடிய பாலியல் தொழில், ரெண்டு பேரும் ஒரே தொழிலை செய்கிறாங்க. அவங்க இருக்கக்கூடிய இடம் தான் ரெண்டுக்கும் வித்தியாசமாக இருக்குது. அவர்களுக்கு ஒரு சட்டம், இவர்களுக்கு ஒரு சட்டம். சட்டமன்ற ரீதியில் வருகின்ற போது எல்லாரும் ஒரே அளவில் கவனிக்கப்பட வேண்டும். இவர்களுக்கான சில வசதிகளை செய்து கொடுக்கப்படும். ரோட்டில் நின்று நீங்கள் விபச்சாரம் செய்யக்கூடாது, விபச்சாரம் செய்யறது நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். இப்படியான சில சட்ட வரம்புகளுக்கு அடிப்படையிலே அது அனுமதிக்கப்பட்டது. ஏற்கனவே இலங்கையில் விபச்சாரம் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி தான் இந்த விபச்சாரம் சம்பந்தப்பட்ட விடயத்திலும் முஸ்லீம்களுக்கு மத்தியிலே விபச்சாரத்தை அனுமதிக்கிறது என்ற ரீதியிலே அவர்கள் அந்த விடயத்தை வாக்குகளை சிதைப்பதற்கான முயற்சியிலே தான் அவர் ஈடுபடுகின்றார். அதே போல பௌத்த மதம் குறித்த விடயங்கள் பேசுகின்ற போதும் நான் நினைக்கிறேன் ஐக்கிய மக்கள் சக்தியிலே ஆனந்த சாகர காமர், அதாவது மிகவும் பிரசித்தி பெற்றவர், வில்பத்து காடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவர் அதற்காக போராட்டம் நடத்தியவர். ஆனால் அதே வில்பத்து காட்டிலே பிரதிவாதியாக இருக்கக்கூடிய ரிசாத் பதியுதீன் இருவரும் ஒரே மேடையிலே இருக்கின்றார்கள். எவ்வாறு அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது ஒரு வியப்புக்குரிய விடயமாகவும் அதை நகைப்புக்குரிய விடயமாகவும் இருக்கின்றது. அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டார், இவர்கள் வந்தால் பௌத்த மதத்தை அழித்து விடுவார்கள், பௌத்த மதத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரகரையெல்லாம் நிப்பாட்டுவார்கள் என்ற ரீதியில் பேச. இது ஏனென்று சொன்னால் இல்லாத ஒரு விடயத்தை இவர்கள் அந்த பௌத்த மதம் குறித்த வாக்குகள், பௌத்த மக்களுடைய வாக்குகளை சிதைப்பதற்கு அல்லது அதை உடைப்பதற்கான முயற்சியிலே இவ்வாறான மத குருக்களை வைத்து மதம் சம்பந்தப்பட்ட விடயங்களை பேசி மக்களை குழப்புகின்றார்கள். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இன்றைக்கு 17ஆம் தேதியிலே இருக்கிறோம். இன்னமும் எவ்வாறு நாங்கள் வாக்களிப்பது, யாருக்கு வாக்களிப்பது என்ற அந்த ஒரு தளம்பல் நிலையிலே இருக்கக்கூடிய வாக்காளர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தளம்பல் நிலையிலே ஏற்படுத்துவதற்கு, தளம்பல் நிலைக்கு கொண்டு போவதற்கு காரணம் இவ்வாறான கருத்துக்கள். அது முஸ்லீம்கள் மத்தியிலும் இருக்கிறார்கள், பௌத்தர்கள் மத்தியிலும் இருக்கிறார்கள், இந்து மதத்தை பின்பற்றவர்கள் மத்தியிலும் இருக்கிறார்கள், அதே மாதிரி கத்தோலிக்க மதத்தை அவர்களுக்குள் அவர்களுடைய மதம் சார்ந்த விடயங்களை பேசுவதன் மூலம் அவர்கள் இன்னும் தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்க இயலாத ஒரு நிலையில் இருக்கிறார். அதை வைத்து அந்த தளம்பல் நிலையை ஏற்படுத்துவது வாக்குகளை சிதைப்பதற்காக இவர்கள் மேற்கொள்ளக்கூடிய விடயங்கள். இவ்வாறான பொய் பிரச்சாரங்களை தேசிய மக்கள் சக்தியில் இல்லாத விடயங்கள், தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்படாத விடயங்கள், அவர்கள் நினைத்திடாத விடயங்கள், சட்டங்களாக ஆக்குவோம் வேண்டும் என்ற ரீதியிலே யாப்பிலோ அல்லது நினைக்காத விடயங்களை எல்லாம் இவர்கள் செய்ய வலிக்கிறார்கள். அதை தேடி முடிக்கிறதுக்குள்ள தேர்தல் முடிஞ்சிடும். அப்போ அந்த வாக்காளர்களுடைய வாக்குகள் அளிக்கப்படாமல் விடுபடும். ஆகவே மக்கள் தெளிவடையுங்கள்.
இந்த சந்தர்ப்பத்தில் இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான வெல்லுவோம், வெற்றி பெறுவோம் என்ற உறுதியான ஒரு நிலை வந்ததன் பின் தேசிய மக்கள் சக்தியினுடைய வெற்றியை எவ்வாறு இல்லாமலாக்கலாம் என்று ஒரு கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடியவர்களால் இந்த நிலைமையை இவ்வாறான மதம் சம்பந்தப்பட்ட விடயத்தை பேசுகிறார்கள்.
ரைட். ஐன்ஸ்டீன் அவர்கள், இப்பொழுது நீங்கள் தெரிவித்த கருத்துக்களை அடுத்து இப்பொழுது இதுவரை நாட்கள் நாங்கள் பார்த்த அளவிலே எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் கூறும் அளவில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு நல்ல மக்கள் அலை இருக்கின்றது. அதே போல் 2 வருடங்களுக்கு முன்னதாக நாட்டில் இருந்த பாரிய பிரச்சனைகள் தான் வரிசைகள். அந்த வரிசைகளை இல்லாமல் செய்துவிட்டேன் என்று இன்று வரை பிரச்சார மேடைகளில் கூறி வருகின்ற ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள், அவருக்கும் ஒரு பாரிய அலை இப்பொழுது இருக்கின்றது. சமூக வலைதளங்களில் இப்பொழுது ஒரு படி மேலே இருப்பதாகத்தான் ஆய்வுகள் சொல்கின்றது. இப்பொழுது ரணில், அனுர, அதே போல் மூன்றாவது நபராக சஜித் பிரேமதாச, பிரதான 3 வேட்பாளர்கள்.
சஜித் பிரேமதாஸ்
உண்மையிலே என்ன நடக்கும்?
எங்களது வெற்றி தேசிய மக்கள் சக்தியின் பிரதான எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெறுவார் என்பதை நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். கடந்த நேர்காணலிலும் அந்த விடயத்தை பேசியிருந்தேன். ranilwickremesinghe 2 வருடத்துக்கு முன்பே அவர் தோற்று விட்டார். அவர் தோற்று போனது எப்படின்னு சொன்னால், ஒரு உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலை நடத்துவதற்கு அவருக்கு திராணி இல்லாமல் போயிருந்தது. அவர் அந்த இடத்துல அவர் தோற்று விட்டார். அவர் தோல்வியை அவர் ஒத்துக்கொண்டார். அதன் பின் தான் அவர் நான் இந்த போலிங் யுகை இல்லாமாக்கினேன், கேஸை கொண்டு வந்து தந்தேன், அதை தந்தேன், இதை தந்தேன் விஷயங்களை அவர் அடுக்கிக்கொண்டு போகிறார். அவர் நான் புழுவம், எனக்கு என்னால் ஏலும், இலங்கையை கட்டி எழுப்ப ஏலும் என்ற ஒரு விஷயத்தை சொன்னார். கிட்டத்தட்ட அவர் 6 தடவை பிரதமராக இருந்திருக்கிறார். அவருடைய அரசியல் வாழ்க்கை 49 வருட காலம். 49 வருட கால வாழ்க்கையிலே அவர் பல தேர்தலுக்கு முகம் கொடுத்து வெற்றி பெறாத ஒருவர். கடந்த 3 தேர்தல்களில் நீங்கள் தேர்தலில் நின்றால் வெற்றி அடைய முடியாது, ஒதுங்கி நில்லுங்க, நீங்கள் ஒதுங்கி நில்லுங்க, நாங்கள் வேற ஆளை போட்டு வெத்துறோம்னு சொல்லி போட்டு சரத் பொன்சேகா, மைத்ரிபால சிறிசேன, அதே மாதிரி சஜித் பிரேமதாஸ், இந்த 3 பேரும் முன்னாகினாங்க. அந்த 3 பேர்த்தையும் தன்னுடைய தோல்வியை அவர் ஏற்றுக்கொண்டு ஒத்துக்கொண்டு தான் ஒதுங்கி நின்றார் அவர். அப்போ அப்படியாப்பட்டவர் இப்போ தான் வெற்றுவேன், தன்னால் ஏழும் என்ற விஷயத்தை சொல்கிறார். எங்கே அவர் போலினை இல்லாமல் இருக்கிறார்? ஒரு பக்கத்தில் போலினை இல்லாமாக்கணும்னு சொல்கிறார், அடுத்த பக்கத்தில் போலினை உருவாக்கி இருக்கிறார். பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போய் பாருங்கள், 3 கிலோமீட்டர் அளவுக்கு பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு போலின்னு நினைக்கிறாங்க. அப்போ எங்கே அவர் போலின யுகத்தை இல்லாமல் ஆக்கியிருக்கார்?
ஆனால் இப்பொழுது அதற்கு ஒரு தீர்வு கிடைத்திருக்கிறது. இப்பொழுது
என்ன தீர்வு கிடைத்தாலும் அவர் சொல்றது எங்க? தேர்தலுக்கு முன் அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லுகிறார், நான் போலின் இல்லாமல் ஆக்கிட்டேன். முழுக்க முழுக்க போலி நிற்கிறாங்களே. கேஸ் வாங்குறதுக்கு காசு இல்லை, போய்த்து போலியில் நிற்கிறாங்க. பாஸ்போர்ட் வாங்கி போட்டு வெளிநாட்டில் போய்த்து வெளிநாட்டிலேருந்து காசு உழைச்சி கொடுத்து கேஸ் வாங்குறது. கேஸில் விலையை குறைச்சாரா? குறைக்க இல்லை. போலியில் நிப்பாட்டுறதுக்கு அவர் அவருடைய கேபினெட்டில் இருக்கிற ஆட்களை குறைச்சாரா? குறைக்கல. மக்கள் மீது வாழ்க்கை சுமையை சுமத்தி இருக்கிறார், வரியை சுமத்தி இருக்கிறார். வரியை சுமத்தி கொண்டு நான் போலினை இல்லாமல் ஆக்கிட்டேன், பெட்ரோலை கொண்டு வந்து கொடுத்துட்டு பெட்ரோலை விலையை குறைச்சிட்டாரா?
பெட்ரோல் வாங்குறது காசு இருக்கணுமே. முந்தி 5000 ரூபாய்க்கு பெட்ரோல் அடித்தவங்க இன்றைக்கு 2000 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சுட்டு போக வேண்டிய தூரத்தை மீதி பஸ்ஸில் போயிட்டு இருக்காங்க. எத்தனையோ பெரிய பெரிய வசதியானவர்கள் தான். சொந்த வாகனத்தில் பயணம் சென்றவர்கள் இப்போது பஸ்ஸிலையும் த்ரீ வீல்லையும் பயணத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். இது யாருக்கு தெரியுது? நிப்பாட்டி இருக்கிறோம்டா பெட்ரோலில் கொண்டு வந்துக்கிறீங்க, கடனை வாங்கிக்கிறீங்க, IMFலேருந்து கொண்டு வந்து போட்டுருக்கீங்க, பெட்ரோலில் கேஸை கொண்டு வந்து கொடுக்குறீங்க, கடன் எங்களுக்கு மேலே ஏற்றி வச்சிருக்கிறீங்க. ஒரு தனி நபருடைய இப்போ பிறக்கிற பிள்ளைகள் என்ன தலையில் சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய கடன் 7,60,000 ரூபா ஒரு பிள்ளைக்குரிய கடன்.
ஆனால் இந்த
இது யார் கட்டுவது?
நிலையிலே இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கவுக்கு பதிலாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாட்டை பொறுப்பேற்றாலும் கூட IMF நாடித்தான் கடனை பெற்றிருக்க வேண்டும் என்ற நிலை இருக்கின்றது. ஆகவே இது எப்படி பார்த்தாலும் கடனோடு தான் மக்கள் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது.
அதாவது கடனை செலுத்துவதற்கு மக்கள் மீது வரியை சுமத்தி மக்கள் மீது வரியில் அந்த மக்கள் வரியின் மூலமாகத்தான் இவர்களுடைய செலவினங்களை குறைக்காமல் கடனையும் அடைத்துக் கொண்டு அவர்களும் சுகபோகம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய தலைவர், எங்களுடைய தோழர் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் சொல்றார், முதல்ல வந்த உடனே இந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு இருக்கக்கூடிய பென்ஷனை எல்லாம் நிப்பாட்டிடுவேன். ஒருத்தருக்கும் பென்ஷன் வராது. அவங்களுக்கு கொடுக்க இப்போ இத்தனை காலம் 40 வருஷத்தில் இருக்கிற பென்ஷனை நிப்பாட்டினா கரவாசி கடன் கொடுத்து முடிச்சிடலாம். அவர்களுக்கான விசேட கொடுப்பனவுகள் நிறுத்தப்படும், வாகன பெர்மிட்டுகள் நிறுத்தப்படும். இவ்வாறான விஷயங்கள் நிறுத்தப்பட்டால் அதில் வரக்கூடிய அந்த செலவினங்கள் அப்படியே திரைசேரியிலே மிஞ்சும். திரைசேரியிலேருந்து கடன் எடுத்தாங்க அப்படி அடைச்சிடும். கடன் இல்லாத ஒரு மக்களை உருவாக்கிடும். 7,60,000 ரூபாய் கடன் கொடுக்க வேண்டிய மக்கள்கிட்ட இருந்து கடன் இல்லாத ஒரு நிலைமை உருவாக்கினால் மக்கள் சுதந்திரமாக இருப்பாங்க. அதுக்கு பிறகு கடன் இல்லாத வட்டி கட்டாத ஒரு நிலை வந்ததுக்கு பின், கடன் கட்டாத நிலை வந்ததுக்கு பின் பொருட்கள்கிட்ட விலை குறையும். ஒரு குறிப்பிட்ட காலக்கேடு காலம் எடுக்கும். எடுத்த உடனே அந்த கனவு கண்ணு முடித்த மாதிரி உங்களுக்கு சில விஷயங்களை மாற்றிக்கொள்ள முடியாது. 48 வருட கடனை கிட்டத்தட்ட 5 வருட கால திட்டத்துக்குள்ள நாங்கள் அதை மாற்றுவோம். குறைந்த காலம் ஒரு பயிரை பயிரிட்டு நெல்லை பயிரிட்டு அந்த அறுவடை செய்யறதுக்கே எங்களுக்கு 3 மாதம் 4 மாதம் போகும். அவ்வாறான ஒரு நிலைமை இருக்கக்குள்ள நாங்கள் இந்த கடனை எவ்வாறு அடைக்கிறதுங்கிறதுக்கு சில வேலை திட்டங்கள் இருக்குது. நிச்சயமாக அவசரமாக எங்களுக்கு டொலரை கொண்டு வரக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. நான் கடந்த தடவை அந்த விஷயத்தை தொட்டு சென்றேன். வியட்நாம் போருக்கு பின் வியட்நாம் இன்றைக்கு எந்த அளவில் முன்னேறிக்கு, கொரியா எந்த அளவில் முன்னேறி இருக்கு, பக்கத்து அயல் நாடாக இருக்கக்கூடிய மாலைதீவு. ரெண்டே ரெண்டு விஷயம் தான் அவங்ககிட்ட இருக்குது. ஒன்று டூரிசம், அடுத்தது கடல் சார் தொழில் இருக்குது. எங்களுக்கு சுற்றி கடல் இருக்குது, இலங்கை தீவை சுற்றி கடல் இருக்குது. எல்லா நாடுகளையும் விட கடல் வளத்தில் நீண்ட தூரம் இலங்கையை போல பல மடங்கு இலங்கைக்கு சொந்தமான கடல் இருக்குது. ஆனால் நாங்கள் மீன் எடுக்கிறோமா? மீனை பிடிக்கிறோமா? இம்போர்ட் பண்ணுறோம் மீனை, இறக்குமதி செய்கிறோம் மீன். கடலுடைய வளங்களை கொண்டு நாங்கள் ஏதாவது செய்கிறோமா? இல்லை. டூரிசத்தை கொண்டு வருவோம். இப்போ 20 லட்சம் டூரிசம் வராங்கன்னா 40 லட்சம் டூரிசம் வந்தால் எங்களுக்கு வருமானம் அதிகப்படியாக 2 மடங்காக வரப்போகுது. அதில் வர வருமானத்தை கொண்டு நாங்கள் கடன் எடுப்போம். நாட்டில் உற்பத்தி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நாங்கள் அதுக்கு ஊக்குவிப்பு கொடுப்போம், கடன் உதவி வழங்குவோம், விவசாயிகளுக்கு கடன் திட்டங்களை கொடுப்போம். அவர்களுக்கான விசேட வங்கிகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற தேர்தல் விஞ்ஞானத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அவர்களுக்கான விசேட வங்கிகள் வழங்கப்படும். அதன் மூலம் நாட்டின் உற்பத்தியை கூட்ட வரப்படும். எங்களுடைய தேவையை நாங்களே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிலைமை. வெளிநாடுகளிலிருந்து அரிசியை இம்போர்ட் பண்ணாமல் நாங்கள் நாட்டில் உண்மை வெளில முட்டையை இம்போர்ட் பண்ணுறாங்க இந்தியாவிலேருந்து.
எவ்வளோ ஒரு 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 மன வருத்தத்துக்குரிய நிலை. அந்த வார்த்தையை எனக்கு பாவிக்கல ஒரு மீடியான்றபடியால் அவ்வளவு ஒரு மோசமான ஒரு நிலைக்கு இழுத்து கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அயல் நாடான இந்தியாவிலேருந்து இங்கே முட்டையை கொண்டு வராங்க. இங்கே கோழி வளர்க்குறவங்களுக்குரிய அதுக்கான உணவுகளையோ அதற்கான மருத்துவங்களை செய்து கொடுக்கறதுக்கு வசதி இல்லாத ஒரு நாடாக ஆக்கியிருக்கிறாங்க. இப்போ அதே நேரம் எங்களுடைய இந்த திட்டத்தின் அடிப்படையில் எங்களுக்கு கடனை கொடுக்க முடியும். அது நம்பிக்கை இருக்கிறது, செய்வோம். அந்த செய்யக்கூடிய நம்பிக்கை, கொஞ்சம் வேலை செய்யணும், ஒர்க் பண்ணணும், நாட்டு மக்களும் அதை ஏற்றுக்கொள்ளணும், அந்த வேலை செய்யறதுக்கு அவர்களும் தயாராக இருக்கணும். சோம்பேறியாக்கி வச்சிருக்கிறாங்க. உழைத்தவர்களை, உழைத்து வாழக்கூடியவர்கள், உழைத்து வாழ்ந்தவர்களை உட்கார வச்சு கடனுக்கு சாமான வெளிநாட்டிலேருந்து சாமானை கொண்டு வந்து தின்னு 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 கொடுத்து பிராய்லர் கோழி மாதிரி ஆக்கி வச்சுக்கிறாங்க. இப்போ அவங்க கொஞ்சம் கஷ்டப்படணும், அவங்க வேலை செய்யறதுக்கு முன்னுக்கு வரணும். வேலை செய்ய வரும்போது தான் எங்களுடைய கடன்கள் உழைக்கப்படும். எங்களை அடுத்த சந்ததி, அடுத்த ஜெனரேஷன் வந்து ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷம், நிம்மதியான ஒரு நாட்டை கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும்.
ஆம், ஆனால் தற்போது ஜனாதிபதி சொல்கின்றார், ranilwickremesinghe சொல்கின்றார், மீண்டும் இந்த நாட்டை பொறுப்பேற்க ஒன்று தேர்தலிலே ஏதேனும் ஒரு மாற்றங்கள் இடம்பெற்றால் புதிய ஜனாதிபதி ஒருவர் பதவிக்கு வந்தால் அவர் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் அடிப்படையில் இந்த சிஸ்டத்தை மாற்றி அமைத்தால் நிச்சயமாக அடுத்த 10 வருடத்திற்கு நாட்டை மீண்டும் கொண்டு வர முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படும், அகல பாதாளத்திற்கு தள்ளப்படும், சர்வதேச நாடு உதவி அனைத்தும் மீண்டும் எடுக்கப்படும், இன்னும் கிடைக்காது.
அப்படி என்று சொன்னால்
ஆகவே இந்த சிஸ்டத்தை கொண்டு செல்வதற்கு தனக்கு மட்டுமே முடியும் என்று கூறுகிறார்.
ஒரு வாதத்துக்கு நான் சொல்கிறேன், ranilwickremesinghe நாளைக்கு அவருக்கு ஒரு ஏதாவது ஒரு இயற்கை எழுதி விட்டாருன்னு சொல்லி சொன்னால் யார் செய்கிறது? ranilwickremesinghe அவர் இறந்து போயிட்டாரு, அப்போ நான் உங்களுக்கு கடன் தர மாட்டோம்னு சொல்லுவாங்களா? ஒரு நாடும் நாட்டுக்கும் இடையில செய்யக்கூடிய ஒரு ஒப்பந்தம். நாட்டின் தலைவர் யாராக இருந்தாலும் அந்த நாட்டின் அடுத்த தலைவர் வரக்கூடியவர் அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும். அதன் மூலமாக பெறப்பட்ட கடன்களை மீள அடைக்க வேண்டும். ranilwickremesinghe இவர் இப்படி நான் இல்லாட்டி செய்யலாண்டா அவர் ரெண்டு மூணு விஷயத்தை அதில் அவர் சொல்கிறார். ஒன்று, அவருக்கு அடுத்த தலைமைத்துவத்தை அவர் இன்றைக்கு வரைக்கும் அவர் உருவாக்கியதில்லை. ஐக்கிய தேசிய கட்சி மிக பெரும் பழமையான கட்சி, மிக பெரும் விடயங்களை செய்த கட்சி, இன்னும் ஒரு தலைமையை அவர் உருவாக்கவில்லை என்று அவர் ஒத்துக்கொள்கிறார். அடுத்தது, தான் தன்னை விட்டால் வேறு ஆள் இல்லை என்று ஒரு மமதையில் அவர் பேசுகிறார், அதை அவர் அடையாளப்படுத்துகிறார். அடுத்தது, தான் வெல்வதற்கு வேறு வழி இல்லாததால் இப்படி மக்களை குழப்பி பயங்காட்டி இந்த மாதிரியான விஷயத்தை ஏற்படுத்துகிறார். அவர் திரும்பவும் அவர் போனதுக்கு பிறகு போலின் வரும்னு சொல்லி சொன்னால் நாட்டை செய்யலையே. அவர் நாட்டை செஞ்சுட்டேன் போலின் வந்து இல்லாமல் ஆக்கிட்டேன். அவர் போனாக்கா நாடு திரும்பவும் அதே போலினுக்கு வரும்னு சொல்லி அவர் நாட்டை செய்யலையே, செய்தது பொய்யை தான் சொல்கிறார். அப்போ ஒன்று, அவர் சொல்கிறது பொய், தலைவர் வேறு ஒரு மாயையை ஏற்படுத்தி இருக்கிறார். அதே நேரம் இன்னொரு விஷயத்தை தொட்டு சொல்லணும். இந்த வெற்றி குறித்த விஷயம் பேசும் சந்தர்ப்பத்தில் ranilwickremesinghe ஒரு கட்டத்தில் சொல்கிறார், அனுரகுமார திசாநாயக்க அவரை சஜித் பிரேமதாசாவால் வெற்றி கொள்ள முடியாது, இதில் மூன்று விஷயத்தை நாங்கள் பார்க்கணும். தான் தன்னோட தோல்வியை அவர் ஒத்துக்கொள்கிறார், என்னால் வெல்ல முடியாது, நான் தோத்துட்டேன்னு ஒத்துக்கொள்கிறார். அதே நேரம் இன்னொரு விஷயத்தை டிக்ளேர் பண்ணுறாரு, அனுரகுமார திசாநாயக்கை வெல்லுவார், ஆனால் சஜித் பிரேமதாஸ் உங்களால் வெல்ல முடியாது என்ற விஷயத்தை சொல்கிறார். அப்போ ரெண்டு பேரோட தோல்வியும் அவர் தெளிவாக இருக்கு. அவர் அரசியலில் பழுத்த மூளை, ரெண்டு பேரோட தோல்வியும் அவர் ஒத்துக்கொள்கிறார். ஆகவே ஆட்டோமேட்டிக்காக அவருடைய கூற்றின் அடிப்படையிலே, வாதத்தின் அடிப்படையிலே, லொஜிக்கை நான் வச்சு சொல்கிறேன், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வென்று விட்டார். அவருடைய கூட்டம் ஒரு மாதத்துக்கு முந்தைய அவர் அந்த விஷயத்தை பேசியிருக்கிறார், வென்றிருக்கிறார். வெற்றி பெறுவார் என்பதை நான் பல விடயங்களில் சொல்லியிருக்கிறேன். மக்கள் கூட்டங்களை வைத்தும் மக்களுடைய ஆதரவை வைத்தும் பேசி நாங்கள் எங்களுடைய வெற்றிக்கு அடுத்த கட்டமான இதுவரை காலமும் எந்த ஒரு ஜனாதிபதியும் எடுக்காத அளவு வாக்குகளை வெற்றி நாங்கள் வெல்லுவோம் என்பதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ரைட். ஆகவே இறுதியாக உங்களிடம் ஒரு கேள்வி. இந்த காணொளிகளை பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள், உங்களுடைய பொதுமக்கள், எங்களுடைய lankasri உறவுகள், அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தான் என்னுடைய தேர்தல், என்னுடைய வாக்கை வழங்க வேண்டும் என்று அவர்கள் சிந்திருந்தால், நான் கேட்கும் கேள்வி அவர்கள் சார்பில் ஏன் அவர்கள் வாக்களிக்க வேண்டும்?
வளமான நாடு, அழகான வாழ்க்கை, இதைத்தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. ஒரு நாட்டு மக்கள் வளமான நாட்டில் ஒரு அழகான வாழ்க்கையை வாழணும்ன்றதுக்காகத்தான் போகிறாங்க. நாட்டை விட்டு புலம்பெயர் தேசங்களில் போயிருக்கிறவங்களும் நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, என்னுடைய குடும்பத்தார் ஒரு அழகான வாழ்க்கையை வாழ வேண்டும், ஒரு ஒழுங்கான ஒரு வீட்டில் வாழணும், சமைச்சு கிடிச்சு சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்கணும்ன்றதுக்காக போகிறாங்க. வளமான நாடு, அழகான வாழ்க்கை, இதுக்காகவே அனுரகுமார திசாநாயக்கை மக்கள் அவர்கள் தெரிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஐன்ஸ்டீன் அவர்கள் எங்களோடு இணைந்து எங்களுடைய இரண்டாவது காணொளி இது. இந்த காணொளியில் எங்களுடைய நிறைய விடயங்களை பேசுகிறீர்கள். கிடைத்த ஒரு குறுகிய நேரத்திலே நாங்கள் இந்த விடயங்களை பேசியிருக்கின்றோம். ஆகவே இதிலிருந்து பொதுமக்கள் அவர்களுக்கு தேவையான விடயங்களை எடுத்து பயன்பெறுவார்கள் நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே ஐன்ஸ்டீன், உங்களுக்கு நன்றி, எங்களுடைய கழகத்துக்கு வந்து இந்த நேர்காணலுக்கு ஒத்துழைத்ததற்கு.
நன்றி. அதே நேரம் தேசிய மக்கள் சக்தியிலே இயங்கக்கூடியவர்களும் தேசிய மக்கள் சக்தியிலே சேர்ந்து செயற்படக்கூடியவர்களும் ஆதரவாளர்களும் இன்றைய வரையிலேயும் தேர்தல் சட்டங்களை மதித்து தேர்தல் சட்டங்கள் எந்த விதத்திலும் மீறாத விதத்திலே அவர்கள் செயற்பட்டு வருவது மிக தெல்லியமாக அங்கே கூறப்படுகின்றது, தெளிவாக இருக்கின்றது. எந்த ஒரு இடத்திலும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான ஒரு தேர்தல் வன்முறைகள் பதியப்படவில்லை.
இல்லை, ஒன்று இருக்கிறது.
ஒரே ஒன்று
ஒரு மேஜர், ஒரு இராணுவ மேஜர் ஒருவர் அவர் கூட்டத்திலே விடயம், அது பெரும் சர்ச்சையானது, ஒரு அச்சுறுத்தும் வகையில் இருந்தது அந்த விஷயம்.
ஒரு அது அது வந்து அது வந்து அது மிகவும் சர்ச்சையான ஒரு விடயம். அவர் தவறான ஒரு வார்த்தையை, பிழையான ஒரு விடயத்தை பேசிய இடத்தில் ஒரு வாய் தர்க்கம் ஏற்படுகின்றது. வாய் தர்க்கம் ஏற்படுகின்றது. அந்த ஒரு விடயம் தான் பதியப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு இல்லாமல் பொதுமக்கள் மத்தியிலே அவ்வாறான எந்த ஒரு விடயமும் பேசப்படவில்லை. மிகவும் கண்ணியமான முறையில் இந்த தேர்தல் நடத்த வேண்டும், அமைதியான முறையில் தேர்தல் நடத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே தேர்தல் சட்டங்களை மதித்து செயற்படுகின்றார்கள். 18ஆம் திகதி இரவு 12 மணிக்கு தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்துமே நிறைவு பெறுகின்றது. இந்த நாட்டின் சட்டங்களை நாங்கள் மதிக்கக்கூடியவராக இருக்கோம். அதை எங்களிடம் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள், அதுவும் வேட்பாளர்கள், வேட்புமனு தாக்கல் செய்தவர்கள், உயர்மட்ட உறுப்பினர்களிடம் ஒரு டொஃபி பேப்பர் கூட இவங்க கீழே விடக்கூடாது. அதை ரொம்ப உன்னிப்பாக அவதானிக்கிறாங்க. நீங்கள் தேசிய மக்கள் சக்தின்னு சொல்லி எங்களை ஒரு வார்த்தையில் ஒரு பிழை விட்டாலும் அதை அவதானிக்கிறாங்க. ஆகவே இந்த சட்டங்களை மதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த சட்டங்களை மதித்து செயற்பட வேண்டும் என்று மக்களையும் கேட்டுக்கொள்கிறோம். தேர்தல் வெற்றிக்கு பின் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொன்னது போல ஒரு நகைக்கண் அளவு கூட அடுத்தவர்களுக்கு நீங்கள் தீங்கிழைத்து விடாதீர்கள் என்று விடயத்தை குறிப்பிட்டார். சமாதானமான வெற்றியை நாங்கள் கொண்டாட வேண்டும். அந்த வெற்றியின் மூலம் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். ஒருவரும் எந்த விதமான அசம்பாவிதங்களையோ அல்லது தவறான விடயங்களையோ செய்து முடித்து விடாதீர்கள், செய்யாதீர்கள். அவ்வாறு செய்தால் அதை தன் கடமையை செய்வதற்காக போலீசார் இருக்கிறார்கள். அவரிடம் அதை கையெழுத்து விட்டு தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் அந்த இடத்திலிருந்து தவறுகள் செய்து விடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
ஆகவே மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நாங்களும் விடைபெற்றுக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். தேர்தல் தினத்தன்றும் நாங்கள் அன்றைய முழு நாளும் தேர்தல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் ஒவ்வொரு இடங்களிலிருந்தும் உங்களுக்கு நாங்கள் நேரடியாக தகவல்களை தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆகவே தேர்தல் தினத்தன்றும் என்றும் போல் அன்றைய தினமும் lankasri எங்களுடைய ஃபேஸ்புக் தளம், யூடியூப் தளம், அதே போல் எங்களுடைய உத்தியோகபூர்வ இணைய பக்கங்களூடாக இணைந்திருங்கள். தேர்தல் சம்பந்தமான அனைத்து விவரங்களையும் உடனுக்குடன் உண்மையான தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். உண்மையான சரியான உத்தியோகபூர்வ தகவல்களை தெரிந்து கொள்ள lankasriயுடன் இணைந்திருங்கள் என்று கூறிக்கொண்டு நாங்களும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.